தேர்தல் பத்திரம் மூலமா இத்தனாயிரம் கோடியை வாங்கி பிஜேபி அக்கௌண்ட்ல போட்டிருக்கீங்களே, அந்த பணம் எதுக்கு? 95 லட்சத்தை நிர்மலா சீதாராமனுக்கு அனுப்பலாமே. காரணம் அது அல்ல, தோல்வி பயம். என் ஜாதி என்னன்னு கேட்பாங்கன்னு வேற ஒரு வார்த்தை சொல்றாங்க. கேட்கதான் செய்வாங்க, வேற காரணத்தை சொல்லிருக்கலாம். என்னவோ தெரியல, 2-3 விஷயங்கள் கொஞ்சம் தடுமாற்றமாவே நிர்மலா சொல்லிட்டு இருக்காருன்னு தோணுது இந்த கடந்த 10 நாட்கள்ல. இந்து மதத்தை கொச்சைப்படுத்துறேன்னா திமுக அப்படியே சக்கரை சாப்பிடுற மாதிரி. இதெல்லாம் அடி வாங்கினவங்க தான் அவங்க. அரசியல் ரீதியா அதுக்கான பதிலடிகளை அடிகளை வாங்கினவங்க தான். அதுவே போதும். இன்னும் நீங்க திருந்தலைன்னா ஆராசாவே நான் சேர்த்தா சொல்லுவேன், பாமக தேமுதிக அந்த அணியில இருந்திருக்கும். நிஜமா சொல்றேன், வலுவான அணியா அது இருந்திருக்கும். திமுக தண்ணி காட்டியிருப்பாங்க. குறைஞ்சது பாதி இடங்கள்ல 10ல இருந்து 15 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிற கூட்டணியா அது இருந்திருக்கும்
நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவருக்கான அந்த பதவிக்கான டியூரேஷன் இன்னும் இருக்கு. இருந்தாலுமே என்ன வந்து தேசிய தலைவர் வந்து எனக்கு கேட்டாரு, எந்த தொகுதியில போட்டிடுறீங்க நீங்க சொல்லுங்கன்னு கேட்டாரு. நான் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னேன். அப்புறமா நான் போட்டியிட இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டேன், எனக்கு செலவு பண்ண காசு இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்க, இவங்க கிட்ட எல்லாம் செலவு பண்ண காசு நிறைய வச்சிருக்காங்க, என்கிட்ட இல்ல நான் போட்டியிடல அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்ற இது ஒரு முரண்பாடு. அமித்ஷா என்ன தெரியுமா சொன்னார், தேர்தல் பத்திர விவகாரங்கள் வந்த பிறகு பிஜேபி இவ்வளவு பணம் வாங்கியிருக்கேன்னு கேட்டபோது எங்களுக்கு 300 சில்லற எம்பி இருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுங்கிற மாதிரி ஒரு ஈக்குவேஷன் சொன்னார். அப்போ ஒரு எம்பிக்கு இவ்வளவு கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் வந்துச்சு, அதை கணக்கு பண்ணி நாங்க வாங்கணுங்கிற மாதிரி அது ஒரு பதில் ஒரு அந்த ஒரு கான்கிளேவ்ல பேசினார். இன்னொன்னு, நிர்மலா சீதாராமன் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றாங்க. எந்த பணம் உங்ககிட்ட இல்ல? தேர்தலில் நிக்கிறதுக்கு என்ன செலவு? 95 லட்சம் ரூபாய் அதிகபட்ச செலவு. 95 லட்சம் அவர் இல்லைன்னு சொல்றாருன்னு எடுத்து ஒரு பேச்சுக்கு. 95 லட்சம் செலவழிக்கணும்னு யார் சொன்னா? நீங்க தேர்தல் நின்னுங்க, தொண்டர்கள் பாத்துக்க போறாங்க, கட்சி நீங்க தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கி குமிச்சிருக்கிறீங்களே, அந்த காசு யாருக்காக?
எல்லாத்தையும் தாண்டி அவங்களும் ஊழலை ஒதிப்பாங்களே
இல்ல, தேர்தல் பத்திரம் மூலமா இத்தனாயிரம் கோடியை வாங்கி பிஜேபி அக்கௌண்ட்ல போட்டிருக்கீங்களே, அந்த பணம் எதுக்கு, யாருக்காக? எதுக்கு தெரியுமா? இந்த 95 லட்சம் சட்டப்பூர்வமா அனுமதிக்கப்பட்ட பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை கொடுக்கறது அதுவும் ஒரு கட்சியினுடைய கடமை. அது நான் மறுக்கல. ஒரு கட்சி தங்கள் கட்சி சார்பாக போட்டியிட வேட்பாளருக்கு ஒயிட்லயே அக்கௌண்ட் அனுப்புவாங்க.
தேர்தல் செலவு.
காங்கிரஸும் இதை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல காங்கிரஸ் அக்கௌண்ட்டை முடக்குறீங்களே, நாங்க எதுல இருந்து அனுப்புவோம்னு கேட்டாங்க. குறைஞ்சபட்சம் 25 லட்சம் கொடுப்பாங்க எதிர்கட்சியா இருந்தா கூட காங்கிரஸ். பிஜேபி அப்படிதான். இன்னைக்கு பிஜேபி ஆளுங்கட்சியா இருக்கு, ஆயிரக்கணக்கான கோடி அக்கௌண்ட்லயே இருக்கு, ஒயிட்ல இருக்கு உங்க பார்வையில சட்டப்படி. அந்த காசுல கொடுக்கலாமே, நீங்க 95 லட்சத்தை நிர்மலா சீதாராமனுக்கு அனுப்பலாமே. காரணம் அது அல்ல, தோல்வி பயம். என் ஜாதி என்னன்னு கேட்பாங்கன்னு வேற ஒரு வார்த்தை சொல்றாரு. கேட்கதான் செய்வாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. நீங்க பிரச்சாரம் பண்ண போகும்போது 4 பேர் வந்து மக்கள் கேட்கதான் செய்வாங்க. நீங்க ஏசி ரூம்ல உட்காந்துட்டு என்னவெல்லாம் முடிவுகள் எடுத்தீர்களோ, தனக்கு இருக்கிற அறிவை வச்சு ஒரு கொச்சையான வார்த்தைகள்ல குறைந்த கிராமத்து பாஷையில அவன் கேள்வி கேட்கதான் செய்வான். அதுக்கு பயந்துட்டு நீங்க இப்படி ஓடலாமா? வேற காரணத்தை சொல்லிருக்கலாம். என்னவோ தெரியல, 2-3 விஷயங்கள் கொஞ்சம் தடுமாற்றமாவே நிர்மலா சொல்லிட்டு இருக்காருன்னு தோணுது இந்த கடந்த 10 நாட்கள்ல.
ஒரு வரி விதிப்பை போட்டுட்டு திடீர்னு தப்பா நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குறாங்க. அதை இதெல்லாம் ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடாதான் நான் பாக்குறேன்.
நிர்மலா சீதாராமன் இந்த தேர்தல் நேரத்துல சாதி தொடர்பா பேசுறது நிர்மலா சீதாராமன் அவர்களும் பேசியிருக்காங்க. பிரதமர் மோடி நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தமிழ் சேனலுக்கு பேட்டி கொடுத்தது சந்தோஷம்.
நல்ல சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அண்ணாமலை சொல்றாரு. அந்த சமூகத்தை உயர்த்துற பத்தி நமக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. பட் ஒரு மனிதரை குறிப்பிடுற போது சமுதாயத்தோடு சொல்லி நல்ல ஜாதி அல்லது நல்ல சமூகம்னு சொன்னா அப்ப உடனே எதிர்வினை வந்துச்சா, அப்ப எல்முருகன் என்ன சமூகம் கேட்பாங்கல்ல, கேட்டகரி பேரை கேட்கல, அவர் எப்படிப்பட்ட சமூகம்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்ப அவர்களே அவர்கள் விமர்சன வலயத்துக்குள்ள கொண்டு ஒரு நடுநிலையா அரசமைப்பு சட்டப்படி மிக உயர்ந்த பதவியான பிரதமர் பதவியில் இருக்கிறவர் அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கணும். ஒரு ஃப்ளோல சொல்லியிருந்தா நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு நாமளும் கடந்து போயிடலாம், அதை போய் விவாதிக்க வேண்டாம். ஆனால் திட்டமிட்டு அதை ஒரு பார்வையில சொல்லியிருந்தாருன்னா அது கண்டிக்கப்பட வேண்டியது, தவிர்க்கப்பட வேண்டியது.
இந்த சனாதன வழக்குகள் 6 மாநிலங்கள்ல போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை ஒன்றா இணைத்து ஒரே இடத்துல நடத்திக்க அனுமதி வேணும்னு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது உதயநிதி அவர்கள் சார்பாக. ஏற்கனவே இந்த சர்ச்சையே ஓயல இன்னும், அதையும் தாண்டி மிஸ்டர் 29 பைசா அப்படின்னு பிரதமர் அழைங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. இந்த விஷயம் எல்லாம் எங்க கொண்டு போய் விட போகுது அவரை? அதையும் தாண்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கருத்து போர் வந்துச்சு. அப்ப அவரு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார், செங்கலை காட்டி ஒரு போன தேர்தல் எடுத்த செங்கலை எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இவரு வந்து அவர் நான் செங்கலை காட்டி கேட்கிறேன், அவர் பல்ல காட்டி கேட்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இது ஏன் இந்த இந்த இதை மாத்திக்கிட்டாதான் என்ன, ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு
இல்ல நீங்க சொன்ன ரெண்டு விஷயத்தை தனித்தனியா பார்க்கணும். மிஸ்டர் 29 சொல்றத வந்து அது ஒரு ரூபாய் நம்ம கொடுக்குறோம், 29 காசு தான் கொடுக்குறாங்க அந்த இடத்துல சொல்றாரு.
சரி சரி
அது அரசியல் ரீதியான விமர்சனம், நகைச்சுவையா எடுத்துக்கலாம், பெருசா வந்து கான்ட்ரவர்சி வராது. ஆனா சனாதனத்தை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா இந்த காயினை வச்சுதான் மத்திய பிரதேசத்துல அவங்க ஒரு காலி பண்ணாங்க இந்தியா கூட்டணியை. காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி வர வேண்டிய ஒரு மாநிலத்துல உதயநிதியுடைய இந்த பேச்சு தான் அங்கே வேறு மாதிரி என்ன திருச்சி கொண்டு போயிடுறாங்க. இவர் என்ன அர்த்தத்துல சொன்னார்னு கேட்கிற மனநிலையில இன்னைக்கு மக்கள் இல்ல. கட் பண்ணி ரெண்டு லைன் எடுத்து இந்தியில ஃபுட் நோட் போட்டுட்டு போட்டுறா, அங்க நம்புறாங்க. இந்த ஆபத்தை உதயநிதி உணராம போயிட்டார். பட் இந்நேரம் தனக்கு பக்குவம் வந்திருக்குன்னு நான் நம்புறேன். இனிமேல் அதை பத்தி பேச மாட்டார். சனாதனத்தை பத்தி பேசுற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க எதிர்ங்க வேணாம்னு நான் சொல்லல, அதை பேசுறதுக்கு ஆராசா இருக்கிறார், வீரமணி இருக்கிறார், கட்சியில ஒரு திருச்சி சிவா இருக்கிறார், அவங்க பேசிட்டு போட்டோம். ஒரு அமைச்சரா இருக்கிறவர் சில விஷயங்களை பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுதான், அல்லது ஒரு எல்லை தாண்டி பேசக்கூடாது. நீங்க பொதுவா இந்து மதத்தை கொச்சைப்படுத்துறேன்னா திமுக அப்படியே சக்கரை சாப்பிடுற மாதிரி, அதுக்கெல்லாம் அடி வாங்கினவங்க தான் அவங்க. அரசியல் ரீதியா அதுக்கான பதிலடிகளை அடிகளை வாங்கினவங்க தான். அதுவே போதும். இன்னும் நீங்க திருந்தலைன்னா ஆராசாவே நான் சேர்த்தா சொல்லுவேன், அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு.
இதையும் ஒரு பக்கம் பேசிட்டு 90% இந்துக்கள் தான் எங்க கட்சியில இருக்காங்கன்னு ஒரு பக்கம் பேசியிருக்காங்க.
இல்ல அப்ப ஓட்டு பயம் வந்துருது இல்ல, அப்ப ஓட்டு போட மாட்டேன்னு பயம் இருக்கலாம். அந்த பயம் இருந்தா போட்டுட்டு பேசாம இருக்குன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. எதுக்காக நீங்க இப்படி துடுக்குத்தனமா பேசுறீங்க? கடவுள்களை நிந்திக்கிறது அதெல்லாம் அறத பழசானது. பெரியார் சொன்னதே இந்த மக்கள் நம்பல, காது கொடுத்து கூட வாங்கல.
சரிதானா? பெரியாருக்கு அந்த விஷயத்துல மரியாதை இருக்கா? அன்னைக்கு வரைக்கும் ஜீரோ தான். கடவுள் மறுப்ப பெரியாரோட சிலையில ஒரு விரலை தள்ளி உடைச்சு விட்டா கூட குதிச்சு எழுறாங்க இன்னைக்கும் தமிழ்நாட்டு மக்கள். அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு சிலை, ஒரு மண்ணு, ஒரு கல்லுல கொஞ்சம் உடைஞ்சா கூட கோவப்படுற மக்கள் அந்த பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பை காதுல கூட வாங்கல. அப்ப இந்த மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு தான் திமுக தேர்தல் அரசியலில் ஈடுபட்டிருக்கிற திமுக கவனமா இருக்கணும்னு சொல்றேன் நான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு வரும் நாடாளுமன்ற தேர்தல் அதிமுகல அனைவருமே புதுமுகங்களாக இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு என்னவாக இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி தன்னுடைய ஆளுமைய தான் தலைவராக இருக்கிற போது கட்சி எப்படி நான் எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு தன் பின்னால் இருக்கிற தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறது.
அதிகமாக
நான் தகுதியானவன் தான், தகுதியானவனாதான் நான் இந்த பதவிக்கு வந்திருக்கேன்னு காட்ட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது எடப்பாடிக்கு. அப்படி ஒரு சூழல்ல மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னார். அதுல கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாரு. பிஜேபி விட்டு விலகி வரோன்னு தீர்மானம் போடுறதுக்கு முன்னாடியே எடப்பாடிங்கிற தனிநபர் மனசுக்குள்ள முடிவு பண்ணியிருப்பார். அப்போ மாற்று ஏற்பாடுகளை அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கணும். பாமக எப்படியா கூட்டியாந்துடணும், தேமுதிக எப்படியா கூட்டாந்துடணும், இல்ல பிஜேபி அணியவே நம்ம பிரிஞ்சு வர வேண்டாம். அண்ணாமலையோட துடுக்குத்தனத்தினால இந்த சூழல் இருந்தது. முழுக்க முழுக்க அந்த கூட்டணியுடைய அண்ணாமலை தான் காரணம். அவரை தள்ளி வைப்போம். இப்போதைக்கு நாங்கள் தேர்தல் கூட்டணியை பத்தி எந்த முடிவும் எடுக்கல, தேர்தல் வர்றபோது பாத்துக்கலாம்னு டோரை கொஞ்சம் லேசா ஓபன் பண்ணி வச்சிருந்தாருன்னா, மூடி மூடாம வச்சிருந்தாருன்னா இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருப்பாங்க. பாமக தேமுதிக அந்த அணியில இருந்திருக்கும். நிஜமா சொல்றேன், வலுவான அணியா அது இருந்திருக்கும். திமுக தண்ணி காட்டியிருப்பாங்க. குறைஞ்சது பாதி இடங்கள்ல 10ல இருந்து 15 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிற கூட்டணியா அது இருந்திருக்கும். சோ கூட்டணி அமைக்கிற விஷயத்துல கோட்டை விட்டார். அடுத்து வேட்பாளர்கள் விஷயம் நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். ஒரு சட்டமன்ற தொகுதினா எப்படியும் ஊர் எறிஞ்ச முகமா இருக்கும். 6 சட்டமன்ற தொகுதிக்கும் சேர்த்து தெரிஞ்ச முகமா அவங்க இருக்கணுங்கிறது ஒரு பிரதானமான ஒரு குவாலிபிகேஷன், அது அடிப்படை தேவை. பிளஸ் கொஞ்சம் பணபலம் இருக்கணும். அப்படிங்கிற போது உங்க அமைச்சரவையில பதவியில இருந்து பணத்தை அடிச்சவங்க, சம்பாதிச்சவங்க, அவங்கள கூப்பிட்டு நீ நில்லுன்னு சொல்லிருக்கணும். இல்ல உன் பொறுப்புல உன் தம்பி அண்ணனை நிறுத்து, உன் மனைவியை தங்கச்சியை நிறுத்துன்னு சொல்லியிருக்கணும். அவர் நீயே நில்லுன்னு சொல்லியிருக்கணும். எம்எல்ஏக்கள் நிக்க கூடாதுன்னு தடை கிடையாது. ஜெயிச்சாதானே நீங்க ரிசைன் பண்ண போறீங்க. ஜெயிச்சா அதை பண்ணிக்க, எதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். 5 எம்எல்ஏ குறைஞ்சா குறைஞ்சிட்டு போகுது. இப்ப என்ன கெட்டு போச்சு? ஆட்சியா பறிபோக போகுது? இல்ல. 65ங்கிறது 60 ஆக போகுது, அவ்வளவுதானே. 60 55 ஆக போகுது. அப்படி சில பேர்ட்ட அவர் பேசினார். நீ நெல்லு பாரு சொன்னது பல மாவட்ட செயலாளர்கள் அதை ஏத்துக்கல. இல்லண்ணே இல்லண்ணே அப்படின்ட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. அப்ப உங்க ஆளுமை எங்க போச்சு? ஒரு கமாண்டிங்கா இருக்கணும். நெல்லியானா நிக்கணும். பல பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனாலதான் புதுமுகங்கள்னு கௌரவமா சொல்லலாம். ஒரு வகையில நல்லதுதான். ஜெயலலிதா மாதிரியான தலைவர்கள், நிரூபிக்கப்பட்ட தலைவர்கள் இருந்து புதுமுகங்களை நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்க.
இறக்குனாங்க.
எடப்பாடியால ஊரறிஞ்ச முகங்களையே ஜெயிக்க வைக்க முடியாது. இன்னும் நமக்கு ப்ரூவ்டு தியரி கையில இல்ல.
இல்ல, பாஜகவோட கூட்டணியில இருந்துதான் இந்த தோல்விக்கெல்லாம் காரணம். தமிழகம் வந்து பாஜக, தமிழ்நாடு வந்து பாஜகவுக்கு எதிரானது.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அந்த வார்த்தையெல்லாம் சொன்ன பிறகு கூட்டணி தொடர்கிறதுன்னு சொன்னவங்க தான் அதிமுக.
சரி, இப்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா?
அப்படியே நிக்கட்டும். அப்போ ஓட்டு வங்கியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதிமுக ஓட்டு சதவீதம் திமுக ஓட்டம் அதிமுக ஓட்டம் 30% ஒட்டியே இருக்கும். தோல்வி வந்த போதும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு 30 கீழே 2-3 தான் குறைவாங்களே தவிர ரொம்ப படுதோல்வி எல்லாம் வந்ததில்லை ஓட்டு சதவீதத்துல.
அப்ப ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இரட்டை தலைமையா இருந்தா சில முடிவுகளை என்னால் எடுக்க முடியல, ஓபிஎஸ் எடுக்க விட மாட்டான்னு சொல்லி ஒரு வெளியே தரீங்க, ஒற்றை தலைமை ஆயிட்டீங்க. அப்ப அந்த 30ங்கிறத குறையாம பாத்துக்கிறது ஒரு சவாலான காரியம். ரொம்ப குறையாம பாத்துக்கணும். 25 வந்தா கூட சமாளிச்சுக்குவாரு, இல்ல சில பிரச்சனைகளால இப்படி ஆயிடுச்சு, பணம் கொடுத்துருச்சு திமுகன்னு சொல்லிட்டு போயிடலாம். ரொம்ப குறைஞ்சா இவருடைய ஆளுமை தலைமை பண்பை கேள்விக்குறியாகும். அப்படி ஒரு இக்கட்டான சூழல்ல தேர்தலை சந்திக்கிற போதுதான் நான் சொன்னேன், பிரதானமான ஊரறிஞ்ச முகங்களை நிறுத்திருக்கணும். அந்த விஷயத்துலயும் எடப்பாடி ஒரு பக்கம் கோட்டை விட்டார், இன்னொரு பக்கம் வேணா கௌரவமா சொல்லிக்கலாம், புது முகங்களை நிறுத்திருக்காரு, அவ்வளவு துணிச்சலோடு தன்னம்பிக்கையோடு அண்ணன் நிறுத்திருக்காருன்னு பாராட்டலாம். இது நல்லபடியா ரிசல்ட் வந்தா அந்த பாராட்டு நம்ம போன்றவர்கள் வாழ்த்துற அளவுக்கு போகும், வரலாற்றுல பதிவாகும். அப்படி இல்லைன்னா எடப்பாடி இரண்டாவது விஷயத்துல தவறு பண்ணிட்டார் தான் நான் சொல்லுவேன். ஒண்ணு, கூட்டணியில கோட்டை விட்டார், வேட்பாளர் தேர்தலையும் தவறு பண்ணிட்டாரோன்னு ரிசல்ட் சொல்லலாம்.
நன்றி சார், நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி.
நன்றி.
நன்றி.